நோன்பை அடைகிறோம். நோன்புடைய உண்மையான சட்டங்களை அறிந்தால்தான் அந்த நோன்பை அடைய முடியும். கல்வி இல்லாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எதையும் செயல்பட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். நபியே, அல்லாஹுவை அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த வசனத்தை கொண்டு அவங்களுடைய அவங்களுடைய புத்தகத்தில் ஸஹீஹுல் புகாரியில் ஒரு பாடத்தை அமைக்கிறார்கள். அல் இல்மு கப்லல் கௌலி வல் அமல். இல்ம் செயல்படுவதற்கும் சொல்லுவதற்கும் முன்னால் அந்த கல்வி இருந்தால்தான் அதை சொல்ல முடியும், அதை செயல்பட முடியும். நோன்பு அர்கானு சியாம், ருக்குன், இது இருந்தால்தான் அது நிலையாக இருக்கும். இந்த ருக்குனில் எது இல்லை என்றாலும் அது நிறைவேறாது. இது இருந்தால்தான் நடக்கும், இது இல்லை என்றால் நோன்பு நடக்காது. அர்கானு சியாம், நோன்புடைய முதல் ருக்குன் என்ன? முதல் நோன்புடைய ருக்குன் இது இருந்தால் நோன்பு. அந்நியா, என்ன? நியத், நியத்தை மேற்கொள்ளுதல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன் ஹனஃபா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை இக்லாஸோடு வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறான். இதை தவிர வேறு கட்டளை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல் இக்லாஸ் நியாவோடு தொடர்புபட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமையும். இப்போ நீயத் நோன்பிற்கு கடமை, கட்டாயம். நோன்பு இரண்டு வகைப்படும். நோன்பு ஒன்று ஃபர்தான நோன்பு, இன்னொன்று நஃபிலான நோன்பு. ஃபர்தான நோன்பிற்கு நீயத் இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது. ஃபர்தான கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது. கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம். ஒவ்வொரு நோன்பிற்கும் ரமதான் மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் அவசியமா. நீயத்து இல்லாமல் ஜும்ஹூர் உலமா, ஒட்டுமொத்த உலமாக்களுடைய கூட்டம் சொல்லுகிறது, இத்திஃபா, ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது. மாலிகியா மாலிக் ரஹ்மஹுல்லாஹுடைய வழியை பின்பற்றுபவர்கள் மட்டும் இதிலிருந்து விதிவிலக்கு. முப்பது நாட்களுக்கும் ஒரு நியத்து போதும் மாலிக் அவர்களிடத்தில். அவர்களை தவிர இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களிடத்திலும் ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் நியத் அவசியம். எப்படி? ஃபஜ்ருடைய வக்துக்கு முன்னால், ஃபஜ்ருடைய வக்துக்கு முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நியத்தை செய்திருக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதாரம், மன் லம் யுபையித் ஸியாம் கப்ல அல் ஃபஜ்ர் ஃபலா சியாம லஹு. யார் ஒருவன் நிய்யத் இல்லாமல் நோன்பை அடைகிறான் அவனுக்கு நோன்பு கிடையாது. யாருடைய ஹதீஸ்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ். எப்படி ஃபர்தான நோன்பிற்கு ஃபஜ்ருடைய வக்திற்கு முன்னால் நிய்யத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம். அது இல்லாமல் நோன்பு கிடையாது. நஃபிலான நோன்புக்கு நியத் ஃபஜ்ருக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என்ன ஆதாரம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், தഖல அலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். தாத்தையும் ஒரு நாள் ஃபகால சொன்னார்கள், ஹல் இன்தகும் ஷை, ஏதாவது இருக்கிறதா? காலை நேரம். ஹல் இன்தகும் ஷை, ஏதாவது இருக்கிறதா? என்ன இருக்கிறது கேட்கிறார்கள். தங்கம் இருக்கிறதா, வெள்ளி இருக்கிறதா, வைடூரியம் இருக்கிறதா, மருகதம் இருக்கிறதா என்று கேட்டார்களா? என்ன கேட்டார்கள்? சாப்பாடு இருக்கா? ஹல் இந்தக்கும் ஷை? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், லா யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் கேட்டு பதில் இல்லாமல் இருக்குமா? பதில் இல்லாமல் யாருடைய வீடாவது இருந்திருக்கிறதா வாழ்நாளில்? முஹம்மது ரசூலுல்லாஹ். ஹல் இந்தக்கும் ஷை? லா யா ரசூலல்லாஹ் ஃபஇன்னி இதன் ஸாயிம். அப்படி என்றால் நான் நோன்பு. சுப்ஹானல்லாஹ். அப்படி என்றால் நான் நோன்பு. இது எந்த நேரம்? பகல் நேரம். இந்த நேரத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. எந்த நேரத்திலே நஃபிலான நோன்பை சொன்னால் நோன்பாக கடமையாகும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா உலமாக்களுடைய கருத்து என்னவென்றால், கபல ஜிவால், சூரியன் நேர் உச்சியில் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல், காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நியத்தை கொண்டு நோன்பை நோக்கலாம். எப்போது? சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையிலிருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவர் நோன்பை தொடரலாம். இது எந்த நோன்புக்கு? நஃபிலான. ஃபர்தான நோன்புக்கு நியத் அவசியம். நியத்தை வாயால் மொழிவதா மனதால் சொல்லுவதா? வாயால் எப்படி மொழிவது? நவைத்து சௌமமதின் நன்னதாயி ஃபர்தி ரமதான, அது போன்ற இதுவெல்லாம் பித்ஆ, இதுவெல்லாம் ஆதாரம் இல்லாத செயல்பாடுகள். எல்லா உலமாக்களிடத்திலும் தனிப்பட்ட கருத்தல்ல, எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது, நீயாவை வாயால் மொழிதல் பித்ஆ, மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல். நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது, எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது. உள்ளத்திலிருந்து அதை மொழிவதுதான் கடமையாகும். எல்லா அமல்களிலும் தொழுகையில் பார்த்தால் நிற்பார், தக்பீரை கட்டுவார், தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள், அந்த சரியா வராது. அதுக்கு மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் கிபிலாவை முன்னோக்கி, வராது. மறுபடியும் இப்படி அவருக்கு ஃபர்து தொழுகை முடிந்துவிடும் அளவுக்கு நியத்தை மேற்கொண்டு கொண்டே இருப்பார். அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது. நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது. நாளை நோன்பு நோக்கிறேன், அவ்வளவுதான். நாளை நோன்பு நோக்கிறேன், மனதால் மனதால் எண்ணினால் போதும். அதுதான் சுன்னா, அதுதான் குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டல். நீயத்தை வாயால் மொழிதல் பித்ஆ, மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல்.